எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் 1 வடிவியல். இந்த கட்டகத்தோட கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பு பக்க எண்களும் வகுப்பு வாரியா தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவரை கற்றவை பகுதியில மாணவர்கள் முன்வகுப்பில் அடைந்திருக்க வேண்டிய திறன்களை நினைவுபடுத்தும் விதமான காணொளிகள் இடம்பெற்றிருக்கு. இந்த QR கோடை ஸ்கேன் செய்து இதற்கான காணொளிகளை மாணவர்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். செயல்பாடு 1. முப்பரிமாண பொருள்களின் இருபரிமாண வடிவங்கள். நுழையும் முன் பகுதியில் கொண்டாட்டமாம் கொண்டாட்டம் என்ற பாடலானது இடம்பெற்றிருக்கு. இந்த பாடலானது QR கோடில் அனிமேட்டட் சாங்காக கொடுக்கப்பட்டிருக்கு. மாணவர்களும் இப்பாடலை சேர்ந்து பாடிய பிறகு அவர்களை முப்பரிமாண பொருள்களின் பெயர்களை கூறச் செய்யணும். கருத்துருவாக்க தருணம். இருவகுப்பு மாணவர்களையும் இரண்டு குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் கனச்செவ்வகம், கனச்சதுரம், கோளம், கூம்பு மற்றும் உருளை ஆகிய முப்பரிமாண பொருள்களை கொடுத்து அப்பொருள்களை தொட்டு பார்த்தோ அல்லது நகர்த்தி பார்த்தோ அவை வளைவானதா, தட்டையானதா அல்லது வளைவாகவும் தட்டையாகவும் உள்ளதா என்பதை கூறச் செய்யணும். பிறகு மாணவர்கள் ஒவ்வொரு முப்பரிமாண பொருள்களையும் எடுத்து அவற்றின் முகங்களில் ஸ்மைலியை வரைந்தும் விளிம்புகளில் வண்ண பென்சில்களால் வண்ணம் தீட்டியும் முனைகளுக்கு வண்ண பொட்டுகளையும் ஒட்டி காட்டிய பிறகு ஒவ்வொரு குழுவினரும் தாங்கள் செய்தனவற்றை அனைவர் முன்னிலையிலும் காண்பித்து ஸ்மைலிகளை எண்ணி முகங்களின் எண்ணிக்கையையும் பொட்டுகளை எண்ணி முனைகளின் எண்ணிக்கையையும் வண்ண பென்சில்களால் வண்ணம் தீட்டப்பட்ட கோடுகளை எண்ணி விளிம்புகளின் எண்ணிக்கையையும் கூறணும். இச்செயல்பாட்டில் கோள வடிவமானது முழுவதுமே வலைப்பரப்பு என்பதால் அதற்கு வலைத்தளம் மட்டுமே உண்டு, முனைகளும் விளிம்புகளும் இல்லை என்பதை உணர்த்தணும். பிறகு மாணவர்களின் உயரம் கண்டறிய உதவிடும் வகையில் சுவரில் அளவுகோலை வரைந்து அவர்களின் உயரத்தை அளந்து காட்டணும்.
அதேபோல் கனச்சதுரம், கனச்செவ்வகம், உருளை மற்றும் கூம்பு ஆகியவற்றின் உயரத்தையும் படத்தில் காட்டியுள்ளவாறு மாணவர்களையே அளந்து கண்டுபிடிக்க செய்யணும். பள்ளிச் சூழலில் காணப்படும் முப்பரிமாண பொருள்களை சேகரித்து வர செய்து கனச்சதுரம், கனச்செவ்வகம், உருளை, கோளம் மற்றும் கூம்பு ஆகியவற்றினை தனித்தனியே பிரித்து வைக்க செய்யணும். பிறகு அவற்றின் பெயரையும் அதன் பண்பையும் கூறச் செய்யணும்.
மாணவர்களை நாம் ஏன் பாராட்டணும்?
பரிசுப் பொருள்களாலோ நேர்மறை வார்த்தைகளாலோ அவர்களை பாராட்டும் பொழுது மூளை டோபமைன் என்ற ஹார்மோனை சுரப்பதால் செயல்பாடுகள் செய்யும் பொழுது ஆர்வமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். கற்றலில் பின்தங்கிய மாணவர்களையும் வெற்றி பெறும் வரை முயற்சி செய்ய தூண்டும்.